சாதாரண ஹால் கிடையாது, இது வந்து கடல் மாதிரி உள்ள ஹால். ஒரு 50 பேர் இந்த இடத்துல இருக்கலாம். என்ன என்னம்மா என்னம்மா நீ வம்பாடு தூக்குமா, நாங்க வேலையை பார்க்கோம்.
தம்பி நாங்க அடிச்சுட்டு ஆல்ரெடி விட்டுறேன்.
ஊருனா ஊர் தான் ஐயா, அப்படியே திருப்பினா போதும். மேற்கு தொடர்ச்சி மலை,
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா.
அது திருநெல்வேலிய போற வருமா அந்த சைடு சாஞ்சிராத இருந்தால மீசவன் வேற லெவல்.
பார்க்கலாம்.
யாரா அது சும்மா கருப்பா கலையா இருக்கா அப்படின்னு பாத்துட்டு.
என்னாச்சு?
ஆமா, எங்க அத்தை இன்னொரு 4 மாசம் ரெடியா இருங்க அடுத்து.
போன் அடிச்சா போன் எடுக்க.
எல்லாம் படைகள் எங்க போயிட்டு வருது?
கோயில் கொடைக்கு வந்திருக்கோம்.
கோயில் உடைக்கு வந்திருக்கீங்களா?
கொடை பார்த்துட்டு வரோம்.
கொடை பாட்டு வரீங்களா? புஜுக் புஜுக் புஜுக். யார் அது? யார் அது?
சாப்பிட்டியா?
இல்லப்பா இனிமேதான்.
எவ்வளவு எல்லாம் சேட்டு.
சரி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அவன் அவனை தூக்கி பிள்ளைங்க, அவன் சின்ன பிள்ளை தான், எடுத்து பிள்ளைங்க.
சின்ன பிள்ளை தூக்கிட்டு போச்சு. சின்ன பிள்ளை
என்ன பண்ணுது நீங்க? ஐயோ பாப்பா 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 மாம்ஸ் மாம் மீசவன் வேற லெவல். இல்ல என்ன பண்ணுவ?
ஸ்டார்ட் பண்ற வேலையை.
ஏதோ கபடிக்கு போற பையனுக்கா?
கபடிக்கு இல்லடா, அதை விட பெரிய வேலை இருக்குது.
அது சரி.
வா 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 வா.
என்ன பண்ணுது? சுத்தி பார்க்கலாம்.
நான்லாம் இல்ல வீட்டுக்கு வந்து
நம்ம வீட்டை சுத்தி பார்க்கறதுக்கே ஒரு 2 நாள் ஆகும். காலையிலே வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா இவி என்னன்னா வீட்டை கிளீன் பண்ணணுங்க. பிச்சுட்டான் பிச்சுட்டான். சூப்பர். இனி வீட்டை ஃபுல்லா உட்காந்துருந்து தண்ணியை போட்டு இனி துடைக்கணும்.
வா, தண்ணியை போட்டு தொடங்கி சொன்னீங்க, தண்ணி குடிங்க.
தண்ணி போட்டு தண்ணி போட்டு தண்ணியை போட்டு துடைங்க. அங்க ஒருத்தர் இல்லை, அவன் பேரு போயிட்டு படுத்து கிடக்காம தெரியல, எந்திரல.
அவன் தமிழை இவ்வளவு நேரம் வேலை செஞ்சான்.
அதெல்லாம் தெரியாது. வீடியோ பொறுத்த வரைக்கும் வேலை செய்யலை, அவன் சும்மா தான் கிடக்கான். ஸோ காலைல வந்தோடனே இந்த வீட்டு பக்கம் வந்து எல்லாரும் நாளாகி போச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழசெல்லாம் வந்து தொடச்சி தூரம் எடுக்கணும் அப்படின்னா வந்து ஆமாம், சில விஷக்கிருமிகள் அண்டி இருக்கும், எல்லாத்தையும் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது.
அதனால நாங்க பழசெல்லாம் கிளீன் பண்றோம்.
வீடு டூர் வந்து எல்லாம் இது பண்ணி, ஆமாம், ஹோம் டூர் வந்து நல்லபடியாக வந்து இந்த தடவை வந்து கண்டிப்பாக ஹோம் டூரை போட்டு விடுறோம்.
இன்னைக்கு ஹோம் டூர் எடுப்போம். நீங்க கேட்ட ஹோம் டூர்
ஸோ அதனால் இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோன்னா, முதல்ல கோயில் கூட வந்து காலையில் இன்றைக்கி ஸ்டார்ட் 10 மணிக்கு 10 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போகணும். டைம் இப்போ என்ன 5 மணி 5:30 5:30 மணி ஆச்சு.
இது பாரு,
க்ளீன் பண்ணணும் எல்லாத்தையும். நாங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு, ஆமாம், நாளைக்கு ஃப்ரீயாக இருப்போம். அந்த டைமில் வந்து ஹோம் டூர் வந்து ஃபுல்லாக ஜம்முன்னு போடுதோம். ஓகேவா? ம். ஏய் தொடடா ஏழு என்னையே தொடங்க இங்கே ஐயோ, சும்மா கிடக்கானா பேரு. ஏழு எந்தி என்ன எந்தி வேலை செய்வா எந்தி?
இவ்வளோ நேரம் வேலை செஞ்சோம்ல, அது போதும்.
இவன் வேலை செஞ்ச என்ன செஞ்ச?
ஆ ஆ.
ஆஹா.
சும்மா இப்ப காமி லைட்டா.
ஆ இதை லைட்டாக பார்த்துக்கோங்கப்பா, சும்மா இதுதான்.
இப்பெல்லாம் காமிக்க முடியாது.
கடல் மாதிரி ஹாலு. சாதாரண ஹால் கிடையாது இது, வந்து கடல் மாதிரி உள்ள ஹாலு. ஒரு வந்து ஒரு 50 பேர் நேரத்துல இருக்கலாம்.
தம்பி தம்பி என்னம்மா பண்றீங்க?
அதாவது மனுஷன் மைண்ட்ல கொஞ்சம் அழுக்கு சேரும்ல, அதே மாதிரி வீட்டுல கொஞ்சம் அழுக்கு சேர்ந்துருக்கு.
ம்.
அதை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மனுஷன் மைண்ட்ல இருக்க அழுக்கு க்ளீன் பண்ண முடியாது, வீட்டுல இருக்க அழுக்கையாவது க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பண்றா பண்ணு.
வீட்டுல வந்து பெரிய பெரிய ஸ்டோரி இருக்கு.
எல்லாம் நீ சொல்லு.
அது எல்லாத்தையும் வந்து என்ன பேர் ஹோம் டூரில் சொல்கிறோம். இன்னைக்கு வந்து காலையில வந்திருக்கோம், எல்லாம் க்ளீன் பண்ணணும்.
ம்.
அப்புறம் வந்து ஊரை கொஞ்சம் அப்படியே உங்களை சுற்றி காமிச்சிட்டு,
ஊரு இங்க பாரு, அம்மா பேரு.
எங்க அம்மா வீட்டுக்கு வந்தாலும் அப்படியே ஃபேஸ் பளிச்சுன்னு ஆயிரும். பத்தியா?
அம்மா.
வாங்கோ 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 பளி பளிச்சுன்னு இருக்குது. தாய் எந்த ஏன்னா க்ளீன் பண்றோமா,
என்னப்பா இது என்னம்மா? ஆ சரி பண்ணுங்க.
அதான் க்ளீன் பண்றோம். அதனால
அம்மைக்கு ஒரு வேலையும் வைக்காதங்க பண்ணுங்க.
ஹோம் டூர்ல வந்து எல்லா விஷயமும்
என்னம்மா?
அம்மைக்கு ஒரு வேலையும் வைக்காதங்க பார்த்துங்க.
நாங்க எப்பவுமே அப்படிதான், யாருக்கும் எந்த இதுவும் வைக்க மாட்டோம். வந்து ஒரு
ம்.
என்ன ஃபீலிங்
ராய்ஸு பின்னாடி வியூ வேற லெவலு.
இன்னும் வந்து வீட்டுக்கு போய் பாத்திரம் விளக்கணும், பாத்திரம் கழுவணும், டைல்ஸுக்கு போட்டு தண்ணியை போட்டு விளக்கணும், வீட்டு வாசல்ல வந்து போட்டு கழுவணும், தொட்டியை கழுவணும், எல்லாத்தையும் பண்ணணும். அங்க ஒருத்தன் படுத்து கிடக்கான் பாரு, அவனையும் இது பண்ணணுங்களா?
தப்பிச்சிட்டான்.
நீ என்ன இங்க படுத்து கிடக்க?
மாமா அந்த ரூம்லாம் க்ளீன் பண்ணப்பா.
எப்படி எப்படி கிளீன் பண்ணன்னு சொல்லு.
போய் பார்த்துட்டாப்பா தம்பி.
அங்க ஒற்றை அடிக்கல, ஒற்றை அடிக்காம சும்மா கிடக்கணும்.
சும்மா அடிச்சாச்சு அடிச்சாச்சு.
ஏமா ஒற்றை இப்ப காமிச்சா அவன் எனக்கு ஒரு 500 ரூபா தரணும்.
நீ வேணுங்கன்னு கொஞ்சம் கிளம்பி எல்லாரும் என்ன?
வேணும்னா எப்படி இருந்தா காமிக்க முடியும், வேணும்னா எப்படி காமிக்க முடியும்?
எப்படி எப்படி அரே அது காமி பண்ணாடி பெரிய ஆள்ல.
சரியான ஆளு பத்தி நீ சப்போர்ட் பண்ண பத்தியம்மா. சரி, இது வேலைக்காக வா நம்ம போவோம்.
மக்களுக்கு தெரியும். கூண்ட விட்டு ஒரு பரு.
மக்களுக்கு தெரியுமா? இந்த மக்கள் தான் பாத்துக்கிட்டு இருக்கு. வந்தாலும் படுத்து தூங்கிட்டே கிடக்காங்க கிடந்து.
அப்படி இல்ல, நான் வேலை செய்யறது நீ வீடியோ எடுக்கிற.
வீடியோ எடுக்கணா? அட பாவியெல்லாம். இப்படி ஒரு தம்பி எனக்கு.
ஐயா இது காசு கொடுத்து போவாங்க. தம்பி நாங்க அடிச்சுட்டு ஆல்ரெடி விட்டுறேன்.
அந்த பூச்சியெல்லாம் இதை பண்ணி போட்டால் அது கரெக்டாக இருக்கும். ஸோ இதுதான் மாடிப்படி.
அப்புறம்
சரி, என்ன என்னம்மா என்னம்மா, நீ வம்பாடு தூங்குமா, நாங்கள் வேலையை பார்க்கோம்.
ஆமா, என் பிள்ளைகள் இருக்க மாதிரி நான்
ஆமாம், வம்பாடு நீ படுத்து தூங்கு. அத்தனையும் இன்னைக்கு முடிச்சு நாங்கள் க்ளீனாக போடுறோம், சரியா? நீ பாடு தூங்கு தூங்கு, டயர்டாக இருப்ப. டாடா. ஏழு ஏன் மண்டையில கொண்டு போய் முடிச்சுட்டு போற சட்டி மண்டையா? போ போ போ.
சாமி வந்துட்டு அவன் ஏதோ ஒன்று இருக்கு சிந்தி கணக்கு தான் நம்ம ரெண்டு பேரும் அடிச்சு தூக்கிட்டு.
மாடிப்படி. அடடடடடடடடடே. ஊருனா ஊரு தான் ஐயா. இது ஏன் கத்தி கிடக்கு? சே, இங்க பாத்தீங்களா? அப்படியே திருப்பினா போதும், மேற்கு தொடர்ச்சி மலை அத்தனையும் தண்ணி அருவி கொட்டிக்கிட்டே இருக்கும். சே, டே.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர் போல வருமா?
அது திருநெல்வேலிய போற வருமா? அந்த சரி சாஞ்சிராத இருந்தால. ம்,
காத்து எப்படி அடிக்கிறதியா?
இளங்காத்து வீசுதே.
இளங்காத்துல காலை காத்து
அண்டையெல்லாம் ஒற்றையா இருக்கும் சொன்னா.
ஓட்டுறையிலே விட்டுறேன்.
ஆமாம். ஸோ இன்னைக்கு வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு இதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியாது இன்னைக்கு. நாளைக்கு தான் 5 நாள் அப்படியே இருந்துட்டு ஃபன் பண்ணிட்டு போக வேண்டியதான். சரி, எங்களுக்கு டயர்டாக இருக்குது, அதனால் நாங்கள் இதோட கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, அப்புறம் ஃபுல் வீடியோ.
இது வந்து இந்த நார்மல் வீடியோ. இன்னைக்கு வந்து கொடைக்கு போகிற வீடியோலாம் இதோட சேர்ந்து வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ம். மாப்பிள்ளை கெத்தா இருக்க மாதிரி எடுக்கணும். மீசைக்காண்டி எடுப்பேன் நான். எங்க அத்தை வேற லெவல்ல இருக்காவ ஐயா. எது வர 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 வந்து பாத்தீங்கன்னா மாமா வந்து வயசாகிட்டே போகுது,
மாமா எங்க வயசாயிருக்கீங்க வேற.
அத்தைக்கு வயசு கம்மியாயிட்டே போகுது. பாத்துக்கோங்க. எதிரி எங்க பக்கத்துலயே உட்கார்ந்து இருக்கா. எங்க அவனை அவன் தான் சப்போர்ட் பண்ணுவான் இப்போ வந்து.
ஆமால.
எல்லாமே அம்மா பிள்ளை தானே அவள. அதனால நான் இருக்கேன் மாமா உங்களுக்கு. நான்
இவள சொன்ன அப்படி
ஆமா, நான் என் மாமா சப்போர்ட் பண்ணுதப்பா.
அங்கதான் இருக்குமா பாப்பா? நிறைய பெரிய நல்லா இருக்கேம்மா. ம் ம் நல்லா. ஆமா ஆமா ஆமா. சரி சரி.
என்னன்னு பார்க்கான்.
ஃபர்ஸ்ட் தானே பாப்பா, அப்பதான் உனக்கு அடுத்து
நல்லா
யாரா அது சும்மா கருப்பா கலையா இருக்கா அப்படின்னு பாத்துட்டு இருக்கு.
பேரன்.
வேற வேற வேற
ம்.
ம்
பாக்கான். என் தாத்தாவை தட்டி மெதுவா பாக்கான்.
ஆமா ஆமா.
ம்.
ஆளுகளை இப்பதான் நல்லா பார்க்காம பார்க்காம முகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஆமா.
நல்லா இருக்கீங்களா?
அடே எத்தையோ.
ஃபர்ஸ்ட் வந்து இந்ததான்.
ம். ஹாய், என்ன?
கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் கஷ்டமா தெரியும்.
ஆமா, எங்க அத்தை இன்னொரு 4 மாசம் ரெடியா இருங்க அடுத்து. ம்.
ஆமா, அது இந்த இந்த பார்க் டாக்டர்
தூங்காம இருப்பேன்.
எல்லாம் படைகள் எங்க போயிட்டு வருது? கோயில் கொடைக்கு வந்துருக்கீங்களா? கொடை பாட்டு வரீங்களா? ஆஹா. மாப்பிள புஜுக் புஜுக் புஜுக். ஹே எம்மா எங்க போற? யார் அது? யார் அது? யார் அது?
சாப்பிட்டியா?
இல்லப்பா இனிமேதான்.
எவ்வளவு
சரி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் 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 பையா.
எல்லாம் சேட்டு, எல்லாம் சேட்டு.
சரி கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டுங்கண்ணா.
அது முடிஞ்சு.
ஆமா. அழு அழு. ஏன் அழுதான்?
சரி சரி வேண்டாம். தூங்கி எந்திரிச்சது.
எதுக்கு அழுதான்? ஏய் திமிழ் சிறிய உன் சிரிப்பு தான்பா அழகு பிள்ளைக்கு. ஏய் ஏய் பல்லங்க ஒத்த பல்ல காணலங்க ஆகாட்டு.
ஒண்ணு போயிட்டு
போன் அடிச்சா போன் எடுக்க மாட்டேங்க.
ஏ பெரியாளு
ஹாய் டியூட், இவர் தான்.
இருக்குடா அவருக்கு தனி தனி க்ளோஸ் அப் பாரு இப்போ.
என்னம்மா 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 என்னம்மா
என்னம்மா என்னம்மா என்னம்மா யாரும்மா அடிச்சது சொல்லுமா?
தெய்வம் தான்.
நான் இல்லப்பா. ம் உஷா நீ இப்படிதான் இருந்தியோ? நீ இப்படிதான் இருந்தியோ?
யாருக்கு தெரியும்?
இல்லையே.
நாங்க ஒதுக்கிறோம்.
எப்படி? ஹே ஹே.
சின்ன பிள்ளை தூக்கி இடுப்புல வச்சு,
ஆமா, அவன் அவனை தூக்கி இடுப்புலைங்க. அவன் சின்ன பிள்ளை தான், எடுத்து இடுப்புலைங்க.
சின்ன பிள்ளை தூக்கி இடுப்புல வச்சு, சின்ன பிள்ளை தூக்கி இடுப்புல
என்ன பண்ணுதீங்க நீங்க? சொல்லுமியா. அப்படியா? அப்ப நான் சரி எடுக்கல. இங்க பாருங்க, இங்க பாருங்களேன், வெக்கப்படாதுமியா. சரி நான் ஆஃப் பண்ணிட்டேன். இங்க பாருங்க, ஏதோ உங்களுக்கு எக்ஸ் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த எக்ஸ் ஏதோ பார்த்து உங்களை கேள்வி கேட்குதுன்னு நினைக்கிறேன். அதனால அந்த வீடியோ வர முடியுது கரெக்டா?
எனக்கு எக்ஸ்ட்ரா இருக்கு உங்க ஊர்ல ஆள் கிடையாது.
எங்க ஊர் இங்க இல்லை, வேற எங்கேயும் வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, டான் டான், இரண்டு டான்கள். யார் இது? யார் இது?
மாமா சொல்லு, மாமா சொல்லு.
யார் இது? ஆமா, உங்க அம்மா எங்க? உங்க அம்மா எங்கம்மா?
அம்மா வீட்டுல
வீட்டுல இருக்காங்களா? நீ மாமா பிள்ளை, நீ இல்லாமையா நண்பனே இருக்கலாமல. எத்தனை ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து ஃப்ரெண்ட் என்ன மாப்பிள்ள? ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து ஏலா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அது முறைக்கு மாமா மாப்பிள்ள.
மாப்பிள்ள மாமால முறைக்கு மாமா.
என்னாச்சு? சாப்பிட்டியா? ஒத்தையில விட்டு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டாரு.
ஏன் என்ன சாப்பிடல? நான் பந்தி படமா நீ சாப்பிட்டே ஆமா விளையாடினேன்.
இப்பதான் சாப்பிட்டுருந்தேன்.
ஸ்ட்ராங்கா சாப்பிட்டு வரேன்.
லதா லதா இவாதான், இவளே தான், இவளே தான். அம்மா போட்டான். ஏன்னா அவ தனியா சாப்பிட்டுட்டு இருக்காள, அநியாயம் பண்ண சொல்லுவாங்க பாரு.
என்னடா
என்ன வரேன். யாரில் இது? அதுதான் பாயசம்.
தண்ணி ஊத்தல, தண்ணி.
பெரியப்பா ஏய் அழகு.
உங்க ஃபோன் தெரியும் வீட்டில்.
இந்த அங்கதானே இருக்குது. உன் போனா
என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே?
இங்க வா. எதுக்கு ராகவா? ஏன்
அது இங்க இருந்து கவர் ஆயிட்டு மாப்பிள்ள.
அதான்
ஊத்த சேட்டு சேட்டுக்கு
செல்லம், நம்ம செல்லம்.
இங்க இதுல இங்க நம்ம வீடே தெரியவே இல்லை இந்த தெருவுல.
ஹாய் பாய். என்னப்பா கோயில் கூட பார்த்து டயர்ட் ஆயிட்டீங்களா?
ஒரு மணிக்கே டயர்ட் ஆயிட்டாங்க.
மதிய கூட தானப்பா முடிஞ்சிருக்கு, என்ன நைட்டு கூட இருக்கு?
அது நாங்கள் கொஞ்சம் தூங்கி முச்சு பார்த்துப்போம்.
தூங்கி முடிஞ்சதில்ல, அங்க ஒன்று வாசல்ல உட்காந்துருக்கு. நானும் செம டயர்ட் ஆயிட்டேன், தூங்க போறேன்.
என்னாச்சு?
ஆமா, நானும் போயிட்டு படுத்து தூங்க போறேன். சோஃபா விட்டு போறேன். தம்பி. ஆமா சரி ரைட்டு.